அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி பெருங்கரணை பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்க ஐயா பரபரமணி நம சர்காதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்தி நமோ ஆறுமுக ரங்கமக தேசிகாய பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலை உணவாக இட்லி சம்பா் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் டவுன் கண்டிப்பே அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான் ஜூலிச்சு அப்படிங்கிற ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் முகாரக்குடில் துறையூர் திருச்சிக்கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னாதன உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியாபானமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நஞ்சானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானவங்க அவங்க இருக்கிறது யோசை குழம்பு சில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டாரிய வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய்திருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயனடைங்கம்மா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க சரி அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தி சாயனம மாறுமுகாரங்க மகாதேசி ஆயனம